Chinnamelam Mayavaram Saraswathi அம்மாள் என்ற பாப்பம்மாள். இசை குடும்பத்தில் பிறந்தவர்தான் மாயவரம் சரஸ்வதி அம்மாள் என்ற மாயவரம் பாப்பம்மாள். இவர் பிறந்தது செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி 1921ஆம் ஆண்டு. மாயவரம் சரஸ்வதி அம்மாள் வாய்ப்பாட்டு, புல்லாங்குழல் சங்கீத வித்வாம்சினி ஆவார். இவர் 1940களில் இரண்டு திரைப்படங்களில் கூட தானே பாடி நடித்துள்ளார். சிறு வயதிலேயே இசைக்கலையில் ஞானமுள்ளவராகவும் வல்லவராகவும் இருந்ததால் அப்போதே அவர் சரஸ்வதியம்மாள் என்று அழைக்கப்பட்டதற்கு பதிலாக மாயவரம் பாப்பா என்று அழைக்கப்பட்டு அதுவே அவருக்கு பிரபலமாகி பெயராகிவிட்டது. மாயவரம் சரஸ்வதி அம்மாள் தந்தை பாலசுப்பிரமணியன், தாயார் பிரகதாம்பாள் ஆகிய தம்பதிகளுக்கு மகளாக பிறந்தவர். இவர்கள் குடும்பம் ஒரு இசை குடும்பம். சரஸ்வதி அம்மாள் தமது 7வது வயதில் புல்லாங்குழல் கற்றுக்கொள்ள ஆரம்பித்தார். கீரனூர் பக்கத்தில் உள்ள பெருஞ்சேரி என்னும் இடத்தில் வாழ்ந்த ஸ்ரீ முத்து இவரது முதல் குருவாக இருந்தார். பின்னர் மாயவரத்திற்கு இவர் குடிபெயர்ந்து அங்கு ஸ்ரீ வேணுகோபால ஐயர் என்பவரிடம் வாய்ப்பாட்டும் திருப்பாம்புரம் சுவாமிநாத பிள்ளையிடம் புல்லாங்குழலும் கற்றுக்கொண்டார். மாயவரத்தில் இசை கச்சேரிகள் செய்து வந்த பின் சென்னை மயிலாப்பூருக்கு இவரது குடும்பம் குடிபெயர்ந்தது. அங்கு சுமார் 20 ஆண்டு காலங்கள் வாழ்ந்த அவர் அங்கு பல மாணவர்களுக்கு வாய்ப்பாட்டு, வீணை, புல்லாங்குழல் ஆகிய இசைப்பயிற்சிகள் அளித்து வந்தார். 2007இல் மயிலாப்பூர் தியாகராஜ சங்கீத வித்வம் சமாஜத்தில் சங்கீத சேவா நிராத்தி என்ற விருதை பெற்றார். 2011இல் விஜய் தொலைக்காட்சியினால் அனைத்து உலக பெண்கள் தினத்தை ஒட்டி வாழ்நாள் சாதனையாளர் என்ற விருது பெற்றார். 2012இல் சங்கீத நாடக அகாடமியின் தாக்கூர் புரஸ்கார் விருது கிடைத்தது. அவர் நடித்த இரண்டு திரைப்படங்களில் ஒன்று 1942இல் வெளிவந்த கிருஷ்ணபிடாரன் என்பதாகும். மற்றொன்று 1946இல் வெளிவந்த சகடயோகம் ஆகிய திரைப்படமாகும். மாயவரம் பாப்பா 2013 ஆகஸ்ட் மாதம் 17ஆம் நாள் திருவான்மியூரில் உள்ள அவரது இல்லத்தில் காலமானார். இறக்கும்போது அவருக்கு வயது 93. இப்படிப்பட்ட நம் முன்னோர்களை நாம் நினைவு கூறுவோமாக. இப்படிக்கு இசைவேளாளர் சமூக நலசங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர்.